நீங்க சீட்டு பிடிக்கிறீங்க, சீட்டு பிடிக்கிறது மார்க் அடிப்படையில் கூடுமா? கூடும். ஒரே ஒரு சிக்கல் தான் இருக்குது இல்ல. என்ன சிக்கல்? சீட்டு பிடிக்கிறவர் வந்து ஒன்னாம் நம்பர் எடுத்துருவாரு, முதலாவது நம்பர் எடுப்பாரா இல்லையா? அது அடுத்தவன் உரிமையில கை வைக்கிறது. அவ கேட்டா சொல்லுவாங்க, ஒன்னாம் நம்பரை நான் ஏன் எடுக்கிறேன்டா, எல்லாருக்கும் தெரியும் நான் ஒன்றை தான் எடுக்கிறேன். தெரியாமல் அவன் ரெண்டு எடுக்கிறான், இல்லாட்டி ஒன்றை எங்கன்னு கேட்பானே, அவனுக்கும் தெரியும். விரும்பி கொடுத்தானா? அவன் விரும்பி ஒன்றை உனக்கு எடுக்க சொன்னானா? நீங்க விரும்பி எடுக்கிறேன்னு சொல்றீங்க, அவன் விரும்பல. அவன்கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமான்னு கேட்டா சொல்லுவா, ஒண்ணுதான் வேணுமெண்டுவா. இருக்குது. இது பலாத்காரமா எடுக்கிறது, அது முறையா, அதான் சடங்கம் சம்பிரதாயமா. சடங்கு சம்பிரதாயத்துக்காக அடுத்தவன் உரிமையில கை வைக்க இயலாது. கேட்கணும், எப்படி சீட்டு பிடிக்கிறேன், வளமையா எல்லாரும் ஒன்று எடுப்பாங்க, அந்த மாதிரி நான் ஒன்றெடுப்பதற்கு நீங்கள் விருப்பமா? ஆ விருப்பம். ஒவ்வொருத்தரும் மனதார விரும்பி ஓகே எடுங்க என்று கொடுத்தா அந்த சிக்கலில் வட்டி இல்ல, அதுல இந்த உரிமையில கை வைக்கிற இந்த பிரச்சனை மட்டும் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒன்னையும் சேர்த்து குலுக்குறது, ஒன்னையும் சேர்த்து குலுக்கி போட்டு எது வருதோ அதை எடுத்துட்டு போறது. அல்லது இதுல எனக்கு ஒன்னும் தேவையில்ல ரெண்டும் தேவையில்ல, எனக்கும் சீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, காசு சேர்க்கிற வேலை மட்டும்தான் எனக்கு. காசு சேர்க்கறதுக்காக நான் ஒரு சார்ஜ் எடுப்பேன். நீங்க பத்தாயிரம் ரூபாய் தந்தா உங்களுக்கு எத்தனை தருவேன்னா தொள்ளாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் தருவேன். இருநூத்தி ஐம்பது ரூபா நான் காசை பாதுகாக்கிற செலவு, அப்படி எடுக்கலாம். அது வந்து சார்ஜஸ். அந்த சார்ஜ் வந்து இஸ்லாம் தடுக்கல. அப்ப இது ஒரு வியாபாரம், இஸ்லாம் அறிமுகமாக்கினது, இஸ்லாம் அனுமதிச்சது. இது செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா அரசாங்கத்துல இதுக்கு அனுமதி இருக்குதா? தனிப்பட்ட நபர்கள் யாருடையாவது காசு நிதிகளை பெற்றுக்கொண்டு இப்படி சீட்டு கொடுக்கறது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா அவன் வந்து அவரை கைது செய்வார். நீ அனுமதி இல்லாமல், அரசு அனுமதி இல்லாமல் செய்கிறாய். போலீஸுக்கு கூட சீட்டுக்காரன் காசு கொடுக்க முடியலன்னா போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? முடியாது. காரணம் என்ன? சட்ட ரீதியாக அங்கீகாரம் இல்லை. சட்ட ரீதியாக அங்கீகாரம் இல்லாத ஒரு தொழில் செய்ய முடியாது காசு விஷயத்துல.